Bahujan Samaj கட்சி தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை தொடர்பாக போலீசாரால் தேடப்பட்டு வந்த பெண் தாதா அஞ்சலையை போலீசார் நேற்று இரவு கைது செய்தனர். ஆம்ஸ்ட்ராங் கொலை தொடர்பாக போலீஸ் விசாரணையில் Anjalai பகீர் தகவல்களை தெரிவித்ததாக கூறப்படுகிறது. யார் இந்த பெண் தாதா Anjalai? ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்ய Anjalai ஏன் Anjalai? போலீஸ் விசாரணையில் Anjalai தெரிவித்ததாக சொல்லப்படும் தகவல்கள் என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். ஆம்ஸ்ட்ராங் தரப்பினரால் கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு கொல்லப்பட்ட ரவுடி ஆற்காடு சுரேஷன் இரண்டாவது மனைவிதான் Anjalai. ஆம்ஸ்ட்ராங் கொலையில் Anjalai சம்பந்தப்பட்டிருப்பது போலீசார் நடத்திய தீவிர விசாரணையில் தெரிய வந்தது. வடசென்னை மேற்கு மாவட்ட பாஜக மகளிர் அணி துணை செயலாளராக பொறுப்பு வகித்து வந்த அஞ்சலையை தனிப்படை போலீசார் தேடி வந்தனர். இந்நிலையில் அவர் நேற்று இரவு கைது செய்யப்பட்டார். புளியந்தோப்பு பகுதியைச் சேர்ந்த Anjalai கஞ்சா வியாபாரம், கந்துவட்டி போன்ற பல தொழில்களை செய்து வந்தார். புளியந்தோப்பு Anjalai ஆற்காடு சுரேஷின் இரண்டாவது மனைவியாவார். ஆம்ஸ்ட்ராங் கொலையில் பொன்னை பாலு மற்றும் வழக்கறிஞர் அருளுடன் சேர்ந்து Anjalai முக்கிய பங்காற்றியுள்ளதாக கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங் கொலைக்காக நடந்த பண பரிவர்த்தனையில் முக்கிய நபராக Anjalai இருந்துள்ளார். நேற்று இரவு ஓட்டேரி பகுதியில் பதுங்கியிருந்த அஞ்சலையை கைது செய்த தனிப்படை போலீசார் ரகசிய இடத்தில் வைத்து அவரிடம் விடிய விடிய விசாரணை நடத்திய நிலையில் பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வதற்காகவே தான் பண உதவி செய்ததாக Anjalai வாக்குமூலம் அளித்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்த கொலையாளிகளுக்கு பணம் கொடுத்ததுடன் அவர்களுக்கு தங்குமிடமும் ஏற்பாடு செய்ததாக Anjalai பரபரப்பு வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிகிறது. இதனை அடுத்து அஞ்சலையின் வங்கி கணக்குகளின் விவரங்களை எடுத்து போலீசார் விசாரணை நடத்தி வருகிறார்கள். அதன் மூலம் அஞ்சலைக்கு பின் இருப்பவர்கள் யார் என்ற தகவல் தெரிய வரும் என கூறப்படுகிறது. மேலும் ஆம்ஸ்ட்ராங்கை கொலை செய்வது தொடர்பாக பாஜக முன்னாள் நிர்வாகி Anjalai 4 இடங்களில் பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் கூட்டு சதி ஆலோசனை நடத்தியதாகவும் வாக்குமூலம் அளித்துள்ளதாக தெரிகிறது. அரக்கோணம், திருநின்றவூர், புழல் மற்றும் ஆந்திர மாநிலம் சித்தூரில் பொன்னை பாலு உள்ளிட்டோருடன் Anjalai சதி ஆலோசனை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் பல்வேறு அதிர்ச்சி தகவல்களை Anjalai போலீசாரிடம் தெரிவித்திருப்பதாக கூறப்படுகிறது. மேலும் சில முக்கிய நபர்களின் பெயர்களையும் Anjalai தெரிவித்துள்ளதாக கூறப்படுகிறது. இதனால் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்கு நாளுக்கு நாள் பரபரப்பாகி வருகிறது.